திரையுலகில் நடிகர்கள் தங்களது முதல் திருமணத்தில் தோல்வியடைந்தாலும் பலர் மறுமணம் செய்து சந்தோஷமாக வாழ்கிறார்கள். அந்த வகையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அப்பா மற்றும் இரண்டு மகன்களுமே முதல் திருமணத்தில் விவாகரத்தை பெற்று இரண்டாவது திருமணம் செய்திருக்கின்றனர். அவர்கள் வேறு யாரும் இல்லை, நாகார்ஜுனா மற்றும் அவரது இரு மகன்களான நாக சைத்தன்யா, அகில் அக்கினேனி தான். நாகார்ஜுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு லட்சுமி டகுபதி அவர்களை திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த மகன்தான் நாக சைத்தன்யா. பின் இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணத்தினால் விவாகரத்து பெற்றனர். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நடிகை அமலாவை இரண்டாவதாக திருமணம் செய்தார் நாகார்ஜுனா. இவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பிறந்த மகன்தான் அகில் அக்கினேனி. தன் தந்தையைப் போலவே நாக சைத்தன்யாவும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகை சமந்தாவை திருமணம் செய்தார். பின் சமந்தாவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விவாகரத்து செய்த நாக சைத்தன்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சோபிதாவை இரண்டாவதாக திருமணம் செய்தார். ஆனால் அகில் அக்கினேனிக்கு தன் அண்ணனை மற்றும் தந்தை போல திருமணம் வரை செல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஸ்ரீயா போபால் என்பவரை நிச்சயம் செய்த பின் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த திருமணம் நடைபெறாமல் ரத்தானது. பின் தற்பொழுது கடந்த ஜூன் ஆறாம் தேதி ஜைனாப் ராவ்ஜி என்பவரை திருமணம் செய்துள்ளார்.